விக்ரமாதித்தனுடைய சிம்மாசனம் போஜராஜனுக்கு எப்படி கடத்தது? போஜராஜா அப்படிங்கிற அரசன் தர்மாபுரி அப்படிங்கிற நகரத்தை நீதி நேர்வழுவாம ஆட்சி புரிஞ்சுட்டு வந்தான். மக்கள் அவனுடைய ஆட்சியை புகழ்ந்தாங்க. ஒரு சமயம் அரசன் அமைச்சர் நீதிவாக்கின் மற்றும் பரிவாரங்கள் சூழ வேட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டு இருக்கும்போது வழியில களைப்பாறுவதற்காக ஒரு இடத்துல எல்லோரும் தங்குறாங்க. அங்கே அருகில் இருந்த கம்பங்கொல்லையை சரவணப்பட்டன் அப்படிங்கிறவன் பரண் அமைத்து காவல் புரிந்துட்டு வரான். அவன் பரண் மீது இருந்தபடியே வேட்டைக்காரர்களை அழைத்து, இங்கே உள்ள வெள்ளரிக்காய்களையும் கம்பங்கதிர்களையும் நீங்கள் பறித்து சாப்பிடுங்க அப்படின்னு உபசரிக்கிறான். இவர்களும் அதை கேட்டவளும் எல்லாம் மகிழ்ச்சி அடைஞ்சு வெள்ளரிக்காய்களையும் கம்பங்கதிர்களையும் பறித்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது பரண் மீது இருந்து கீழே இறங்கி வந்த சரவணப்பட்டன் வேட்டைக்காரர்களை பார்த்து, இது என்ன அக்கிரமம், இப்படியா பயிர்களை அழிப்பது, இதை கேட்க ஆள் இல்லையா அப்படின்னு கூச்சல் போடுறான். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த போஜராஜன் அமைச்சனை பார்த்து, அவன் பரண் மீது இருந்த பொழுது அவனாகவே எல்லோரையும் அழைத்து சாப்பிடும்படி சொன்னான். இப்போ கீழே இறங்கி வந்ததும் அக்கிரமம் என்று அலறுகிறானே, இது என்ன வேடிக்கை அப்படின்னு கேட்கிறான். அமைச்சன் வியப்படைந்து அதில் ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது. அவன் பரண் மீது இருந்த பொழுது பேசியதற்கும் கீழே இறங்கி வந்து பேசுவதற்கும் வேறுபாடு உள்ளது. ஒருவேளை அந்த பரண் கீழே ஏதேனும் இருக்கக்கூடும், அதை சோதனை செய்தால் உண்மை தெரிய வரும் அப்படின்னு சொல்றான். போஜராஜன் உடனே சரவணப்பட்டனை அழைத்து, எமது ஆட்கள் உன்னுடைய கொள்ளையுள்ள பயிர்களை எல்லாம் அழித்து விட்டதாக கூக்குரலிட்டாய் அல்லவா, அதற்காக வேறு கொள்ளையும் வேண்டிய பொருளையும் நான் தரேன், இந்த கொள்ளையை எங்களுக்கு கொடுத்து விடு, உனக்கு சம்மதமா அப்படின்னு கேட்கிறாரு. அரசனை கேட்கும்போது மறுக்கவா முடியும்? சரவணப்பட்டன் அதை கொடுக்க சம்மதிக்கிறான். பிறகு கம்பங்கொல்லையை போஜராஜ அரசனுக்கு சொந்தமாக்கி கொள்றான். சரவணப்பட்டனுக்கு வேறு கொள்ளையும் பொருளும் கொடுக்கப்படுது. பரண் அமைக்கப்பட்டிருந்த நிலத்து கீழே ஆழமா தோன்ற மாதிரி உத்தரவிடுறான் அரசன். சிறிதளவு தோண்டிய உடனே ஒரு அழகான சிம்மாசனம் தங்கத்தால் செய்யப்பட்டு நவரத்தினங்கள் இழைக்கப்பட்டு கண்களை கூசும்படியான ஒளியுடன் திகழுது. அதன் பீடத்தை அடைவதற்கு 32 படிக்கட்டுகள் அதில் இருக்கு. ஒவ்வொரு படியிலும் ஒவ்வொரு பதுமைன்னு 32 பதுமைகள் இருக்கு. அதில் ஒவ்வொரு பதுமைக்கும் ஒவ்வொரு பெயரும் சூட்டப்பட்டிருக்கு. மேற்படி புதுமையான சிம்மாசனத்தை மிகவும் கவனத்தோடு பத்திரமாக தர்மபுரி அரண்மனைக்கு எடுத்து செல்லுமாறு கட்டளையிடுறான் அரசன். பின்னர் அதை சுத்தப்படுத்தி சபா மண்டபத்தில் வைக்கும்படி செய்து அரச குருவை அழைத்து அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆட்சி நடத்துவதற்காக ஒரு நல்ல நாளை குறிப்பிடும்படி கேட்கிறான். குறிப்பிட்ட நாள அல்ல அமைச்சன் பிரதானியர் புடை சூழ மங்கள வாத்தியங்கள் முழக்க சிம்மாசனத்தில் அமர்வதற்காக போஜராஜன் முதல் படிக்கட்டில் வலது காலை எடுத்து வைக்கிறான். அப்போ படிக்கட்டுகளில் அமர்ந்திருந்த 32 பதுமைகளும் கைகொட்டி சிரிக்குதுங்க. சபா மண்டபத்தில் கூடியிருந்தோர் அனைவரும் அரசர் உட்பட வியப்புற்று அசையாம இருக்காங்க. அரசன் அடுத்த படிகளில் கால் வைக்காமல் பதுமைகளை பார்த்து, அழகுமிக்க பதுமைகளே, நான் சிம்மாசனத்தில் ஏறப்போகும்போது நீங்கள் கைகொட்டி சிரிக்கும் காரணம் என்ன அப்படின்னு கேட்கறான். உடனே முதல் படியில் இருந்த வினோதரஞ்ச பதுமை போஜராஜனை பார்த்து, மன்னனே, இந்த சிம்மாசனமானது விக்ரமாதித்த மன்னன் அமர்ந்து ஆட்சி செய்தது. இதிலே நீங்க அமர எண்ணுகிறீர்களே, அதை நினைத்து சிரித்தோம் அப்படின்னு சொல்லுது. விக்ரமாதித்தன் தன்னுடைய திறமைமிக்க நிர்வாகத்தாலும் சிறந்த குணத்தாலும் 56 நாட்டு அரசர்களும் வணங்கி கப்பம் கட்டி வர இந்த சிம்மாசனத்திலிருந்து 2000 ஆண்டுகள் ஆட்சி நடத்தினார். அத்தகைய அறிவாற்றல்களில் 1000ல் ஒரு பங்கேனும் உம்மிடம் இருந்தால்தான் இந்த சிம்மாசனத்தில் நீர் அமர இயலும், இல்லையென்றால் உமக்கு அதனால் மிகுந்த தொல்லையே உண்டாகும் அப்படின்னு சொல்லுது.
விக்ரமாதித்த மன்னனை பற்றி நீ புகழ்ந்து கூறுவது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அவரை பற்றி முழு வரலாற்றையும் எனக்கு சொல்ல வேண்டும், அதனால் நான் பயன்பெறுவேன் அப்படின்னு போஜராஜன் சொல்றான். இந்த சிம்மாசனத்தில் உள்ள நாங்கள் 32 பதுமைகளும் ஒரு நாளைக்கு ஒருவராக வரிசையாக அந்த வரலாற்றை கூறுகிறோம். நீங்கள் தினமும் ஒவ்வொரு படியில் ஏறும்போதும் ஒவ்வொரு பதுமையும் விக்ரமாதித்த மன்னனுடைய வீர தீர செயல்களை சொல்லும். நீங்கள் ஒவ்வொரு படியிலும் நின்று அந்த வரலாற்றை கேட்டு தெரிந்து கொண்ட பின்னர் உங்களுக்கும் அத்தகைய ஆற்றல் சிறிது அளவேனும் இருக்குமானால் அடுத்த படியில் ஏறி செல்ல வேண்டும். அவ்வாறு இல்லாமல் படியேறுவதற்கு முயன்றால் மிகுந்த தொல்லைக்கு ஆளாக நேரிடும் அப்படின்னு பதுமை எச்சரிக்குது. பதுமையின் எச்சரிக்கையை போஜராஜன் கவனமாக கேட்டுக்கொண்டு, அப்படியே ஆகட்டும், நீங்கள் ஒவ்வொருவரும் விவரமாக சொல்லுங்கள் என்று சொன்னார். உடனே முதல் பதுமை விக்ரமாதித்தனின் வீரதீர செயல்களை சொல்ல ஆரம்பிச்சது.